8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும்.
வாருங்கள், இருங்கோ.
நல்ல பாட்டுகளா போட்டுக்கொண்டிருக்கிறீங்கள்.
சரி, என்ன மாதிரி செய்தியெல்லாம்?
அப்ப பத்திரிகைகள் எடுத்து விரைவாக படிப்போம். என்ன இன்றைக்கு நாள் எப்படி உங்களுக்கு?
சரி சரி, நல்ல.
நல்ல நாள் என்ன?
ம்
எல்லாருக்கும் நல்ல நாளாக இருக்கு. நானும் வாழ்த்துக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு உதயங்க வீரதுங்க கபிலவுக்கு அமெரிக்கா தடை விதிச்சிருக்கிறாங்க.
ம்
ஊழல் குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கை குடும்ப உறுப்பினர்களுக்கும் பொருந்தும் என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
அவன் நிறைய பேர்களுக்கு அமெரிக்கா தடை விதிக்க வேண்டி வருமே.
அதுதான்.
ஊழல் குற்றங்களில் ஈடுபட்டமைக்காக ராஜபக்ச அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்த உதயங்க வீரதுங்க மற்றும் கபில சந்திரசேன ஆகியோரும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதற்கு அந்த நாடு தடை விதித்திருக்கிறது.
ம் ம் ம்
நேற்று முன்தினம் திங்கட்கிழமை 9ஆம் தேதி நினைவு கூறப்பட்ட சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தையும் நேற்று செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்ட சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டுத்தான் உலகளாவிய ரீதியில் இப்போது பேசப்பட்ட இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குத்தானேனா, அதற்கு ஊழல் மோசடிகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளின் பொறுப்பு கூறல்களுக்கு உட்படுத்தப்படுவதை ஊக்குவிக்கும் நோக்கில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தனிநபர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக அமெரிக்கா தடைகளை விதித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
ம் சரி
இவங்க மட்டும்தானா?
சரி, அடுத்தது பாப்போமே.
இல்ல கேட்கிறேன், இவங்க மட்டும்தானா உங்கள்கிட்ட?
அடுத்த செய்தி.
அடுத்த செய்தி, சிலிண்டரின் தேசிய பட்டியலில் எம்பி ஆகிறார் ஃபைசர் முஸ்தபா.
ம் ம்
அடிச்சாம்பார் சிக்ஸர் ரெண்டு மாதிரி கிடைச்சது. ஆனா நிறைய பேருக்கு தெரியாதான், அந்த கட்சிக்குள்ள நிறைய பேருக்கே தெரியாதாம்ன்ற மாதிரி.
ம் ஆஹா
கவீந்திரனின் பணிக்கு அதி உயர் கௌரவம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறதுன்னா, அதே மாதிரி மீண்டும் தமிழ் கூட்டமைப்பாக இயங்குவது குறித்து ஆராய்வு செல்வம் எம்பி தெரிவித்திருக்கிறார்.
ம்
ஒற்றுமை அவசியம் என்கிறார்.
ம் சரி, அடுத்து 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 நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்.
இதுக்கு ஒரு சிரிப்போடு சிரிச்சுட்டு போகணும் நக்கலா. மீண்டும் தமிழ் கூட்டமைப்பாக இயங்குவது குறித்து ஆராய்வு. என்ன இவர் தனியத்தானே இருக்கிறார் செல்வம் எம்பி.
ம் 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 ம்
இவர் கட்சியில இவர் தனியத்தான் சங்கில போனது.
ம் சரி சரி
அப்ப இனி மற்றா கூட இது என்னடா முக்கியம், இது பொறுங்க வாரன், என்னடா ஒற்றுமை அவசியம் என்று சொல்லி இருக்கிறாங்க.
சரி, அடுத்தது போங்க. ஓகே ஓகே, அடுத்தது போங்க. சரியா?
கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை கல்வி தகமை குறித்து சபாநாயகர் அறிவிப்பார். இப்ப 2-3 நாளா சோசியல் மீடியாவில் போட்டிருந்த கலாநிதி டாக்டர் பட்டம் அதுக்கப்புறம் அதை நீக்கிட்டாங்களா?
ஆமா ஆமா. எங்க எடுத்தீங்கள் என்ற மாதிரி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டது.
சபாநாயகர் அசோக
ம் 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 ம்
சபுமல் பேர்களை பார்த்தீங்களா? சபுமலா சுபுமலா சுப்புமல் சுப்புமல் ரன்மல ஓ தனது கல்வி தகமை தொடர்பிலும் எழுந்துள்ள சர்ச்சைகள் குறித்து இன்னும் சில நாட்களில் அறிக்கை ஒன்றை வெளியிடுவார் என அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்காருண்ணா.
ம் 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 புதிதாக நியமிக்கப்பட்டவர். ம் ம் சரி சரி.
இந்த பொதுவாக பேர்களை படிக்கிறதுக்கே ஒரு நாள் இருந்து படிப்பிக்கணும், படிக்கணும் அண்ணா, பேர்களை பாட பார்க்கணும்.
ம் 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 ம்
இந்திய விஜயத்தில் முக்கிய பேச்சுக்கள் அண்ணா என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை இந்தியா போறாரு தானே ஜனாதிபதி.
ஓ ஜனாதிபதி அதில் முக்கியமான பேச்சுக்கள் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
கலாநிதி அதே மாதிரி இந்த பட்டத்தை உறுதிப்படுத்துகள் இல்லைகள் பதவி விலகல் சபாநாயகருக்கு தலைதான் சவால் விடுத்திருக்கிறாங்க. தலைதான் குரல
எங்க எங்க கிடைச்சது, யார் தந்ததுன்னு உறுதிப்படுத்திட்டான்.
உறுதிப்படுத்திட்டா இல்லையல் பதவி விலகுகளாம்.
ம் ம் ம்
ஐயோ கடவுளே. அமெரிக்காவின் தடை விதிப்பு ஈரிய மோசடியாளருக்கு சிறந்த பாடமாம். அரசாங்கம் வாச்சியில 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 வாச்சியில.
ம் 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 ம்
காணாமல் போன உறவுகள் வடக்கு கிழக்கில் போராட்டமாம். பயங்கரவாத தடை நிகழ்நிலை சட்டங்கள் குறித்து நடவடிக்கை நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்காரர் தெரிவித்திருக்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் சரி சரி.
அடுத்து நாங்கள் தினக்குறி பற்றி எடுத்து படிப்போம்.
ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக அத்துமீறும் தமிழக மீனவர் விவகாரத்துக்கு இந்திய பிரதமருடன் பேசி முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுருடன் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய சம்மேள தலைவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் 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 ஆமாம்
இப்ப போறார் போல ஞாயிற்றுக்கிழமை வாங்க போயிட்டு பின்ன பேசிக்கிட்டு முடிவு எடுக்கணும். என்ன, இலங்கையை போல் சர்வதேசமும் தமிழர்களை ஏமாற்றியே வருகிறது.
ஆமாம். ம்
ஜனாதிபதி பொது வேட்பாளர் அரியநேத்திரன் கவலை வெளியிட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
இலங்கையர் இருவர் அமெரிக்காவினுள் நுழைய தடையாம்.
ம்
அதே மாதிரி சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் தீச்சட்டிகள் ஏந்தி நீதி கேட்டு போராட்டமா.
ம் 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 ம்
யாழில் அச்சுறுத்தும் மர்ம காய்ச்சல் அண்ணா, 2 நாட்களில் 4 மரணம்.
ம் ஆமாம்.
அதே மாதிரி சிறுவர்களையும் தாக்குதாம். காய்ச்சல் ஆபத்தானதா?
ஓ, 48 மணித்தியாலங்கள் காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலை நாடிக்க.
ஓ கட்டுப்படுத்த முடியும் என்கிறார் டாக்டர்களாம்.
ம் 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 ம்
சிறுவர்களை தாக்குகிறது. குறிப்பாக இந்த சிறுவர்களின் மத்தியில் ஒரு வகை வைரஸ் காய்ச்சல் பரவுவதாகவும் இதனால் பெற்றோர் அச்சமடைந்துள்ளதாகவும் இலங்கை குழந்தைகள் நல மருத்துவ பிரிவினுடைய குழந்தைகள் நல மருத்துவரும் ஊடக ஒருங்கிணைப்பாளருமான நம்ம யாரு மகேஷக்க விஜயவர்தன என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னாலன்னா, முக்கியமான செய்திதான் என்ன படிக்கணும், பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டு பொற்கள போதில்ல கேட்டு நடவடிக்கைகள் எடுங்க.
ம் ம் ம்
இப்ப நான் அதான் நீங்களும் நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, இந்த கைகளை கழுவணும் கோசம் அணியுங்கன்னு சொல்லி இப்ப அவரும் சொல்லியிருக்கிறார். இந்த வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக பாருங்க, கேட்டுக்கொள்ளுங்க பெற்றோர்களே. காய்ச்சல் குளிர், காய்ச்சல் குளிரோட வருமாம், தலைவலி இருக்குமாம், மூக்கொழுதுகள் இருக்குமா, மூக்கொழுகுதல் நீர்வடி மூக்கிலிருந்து அல்லது மூக்கடைப்பு இருக்குமாம், சோர்வு, பசியின்மை, தசை அல்லது உடல் வலி, தொண்டை புண் காணப்படுமாம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருந்தது. அதனால் தற்போது அது குறைந்திருக்கிறது. குறைந்தாலும் நீங்க கவனமாக இருக்கணும். முகக்கவசம் அணிவது, முறையாக கைகளை கழுவுதல் மூலம் நோயின் தாக்கத்தை குறைத்து கட்டுப்படுத்த முடியும் என்றும் டாக்டர் சொல்லியிருக்கிறார். அப்ப முகங்களை அந்த கைகளை கழுவுங்க, முகக்கவசம் அணியுங்க, பள்ளிக்கூடம் போற நேரங்களில் மாணவர்களையும் கவனமா அனுப்ப வேண்டும் இல்லை பிள்ளைகளை எல்லாம்.
சரி சரி சரி. ம் ம் அதான் அதான்.
சீனாவின் உதவிக்கு நன்றி கூறும் இலங்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. மதுபான அனுமதி பத்திரம் விவகாரம் ரணிலின் கிண்டலை ஏற்கவே முடியாதாம்.
ம் ம் ஓ, அது கிண்டலாமா?
இந்த வருமானத்துக்காக தான் கொடுத்தேன்னு சொல்லி அதை சொல்லி சம்பந்தனுக்கு சட்டசபையில் அஞ்சலி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 ம்
அதே மாதிரி அரிசி விலைக்கு விசேட வர்த்தமானி வரப்போது போல இருக்கு.
ஓ இல்லை, வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வர்த்தமானி பிழையா வெளியிடப்பட்டுட்டுதான்.
விளையா விளையா
உடனடியாக மாற்றுங்கள், கதைத்தது ஒன்று வெளியிட்டது இன்னொன்று என்று குரல் எழுப்ப ஆரம்பித்தாங்க நேற்று.
சில வீடியோக்களையும் பார்த்தோம் நாங்கள்.
ஆஹா.
இந்த அரசாங்கம் போய் சொல்லித்தான் வந்திருக்காம செய்ய முடியாம இருக்காமன்னு சொல்லி மக்கள் கருத்துக்கள் வீடியோ பார்த்தனோ.
மற்ற இந்த சுற்றாடல்
கொஞ்சம் கொஞ்சமா கொதித்தெழுகிறாங்க மக்கள்.
ஆய்வாளரா இருக்கிற அஜந்தா அப்படின்றவர் வந்து சிஐடியில முறைப்பாடு முன் வைத்திருக்கிறாராம். அதாவது அமைச்சர் லால்காந்தாவை கைது செய்ய சொல்லி.
ஊடகவியலாளர்கள் படுகொலை சிஐடி விசாரணை ஆரம்பம், அறிக்கைகளை காணவில்லை என செய்தியும் இந்த தினக்குரல்ல வந்து கிடக்கு.
சரி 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 சரி, ஓகே.
அந்த செய்தியை தானே சொன்னீர்கள்?
இல்லை, அந்த செய்தி என்ன, அந்த விலங்குகள் சம்பந்தமா சொன்ன செய்தி.
விலங்குகள் சம்பந்தமா.
விலங்குகளை வேட்டையாடுறத தூண்டுற மாதிரி பாராளுமன்றத்தில் பேசினாரா லால்காந்த்.
ஓ, அதே மாதிரி இந்த சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விலங்குகளை கொண்டாலும் பிரச்சனை ஒரு செய்தியும் வந்தது.
அதனால அவர் ஓ அதான் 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 அதான்.
பாத்தீங்களா?
சரி, இப்படியான பரபரப்புகள் எல்லாம் இருக்கு. மின் கட்டணங்கள் சம்பந்தமாகவும் இருக்கு பேச்செல்லாம்.
ம்,
என்ன மின் கட்டணங்கள் அப்படின்றது இனி வருகின்ற 6 மாதங்களுக்கு கட்டண அதிகரிப்பு இல்லாமல் இதே கட்டணத்துல நீடிக்கப்படுமாம் என்றும் சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குறையவும் செய்யாதாம் என்று சொல்லப்படுகிறது. என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
அதுதானே. அப்ப வாக்குறுதிகள் ஒன்றும் நிறைவேறாதுன்னு சொல்றீங்களோ?
என்னன்னு தெரியல, பார்ப்போம். பிறகு நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போமே.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன.
ஓ
ஆனா வாக்கு போட்ட மக்கள்
சரி, அதான் பொறுத்திருந்து பார்ப்போம். விட்ட மாட்டேன்றீங்க நீங்க.
சிரிச்சு போட்டு போயிட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.